அன்பு கிடைக்காத எந்த ஒரு மனசுக்கும் வேற ஒருத்தர் அன்பு காட்டுனாங்கன்னா அது ரொம்ப பெருசாக தெரியும், அது வேணும்னு தோணும். இதுக்காக தான் இத்தனை வருஷம் ஏங்கியிருக்கேன்னு தோணும், கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு தோணும். ஆனால் அன்புக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குங்க.
இளமையில் தகப்பனும் முதுமையில் மனைவியும் ஒரு ஆண் இழக்கக்கூடாத சொத்துக்கள்.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டு போகிறத விட ஒருத்தரோட உண்மையான உருவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுக்கு இருக்க வேண்டியது உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா இல்லை. ஒரு ஆணை அளவுக்கு அதிகமாக கொஞ்ச வைப்பதும் அளவுக்கு அதிகமாக கெஞ்ச வைப்பதும் அவளை உண்மையாக நேசித்த பெண்ணால் மட்டுமே முடியும். உங்களை உண்மையாக நேசிக்கிற ஒரு உறவு, அதை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா திரும்ப எங்கே போய் தேடினாலும் அந்த மாதிரி ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு உடம்பு முடியலனாலோ நம்ம மனசு கஷ்டமானாலோ நம்மளை விட நம்ம மேலே உண்மையான பாசம் வச்சவங்க தான் ரொம்பவுமே துடிச்சு போவாங்கங்க. எல்லாத்தையும் கடந்து போகிறத விட அப்பப்போ மறந்துட்டு போயிடுங்களேன், உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். வாழ்க்கையில் அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளிச்சு வச்சிருக்குங்க இயற்கை. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. ஒரு பொழுதும் உங்களை நியாயப்படுத்தி கொள்ள அடுத்தவங்களை காயப்படுத்திடாதீங்க. பொறுமையாக இருங்க. உங்களுக்காக படைக்கப்பட்ட இதயம் வேறு யாரிடமும் வாழாது, வாழவும் முடியாது. உங்களிடமே வந்து சேரும், காத்திருங்கள். யார்கிட்டையும் அளவுக்கு மேலே கெஞ்சாதீங்க, மன்னிப்பும் கேட்காதீங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க உண்மையிலேயே உங்கள் மேலே அன்பு வச்சுருந்தாங்கன்னா உங்களை இந்த அளவுக்கு கெஞ்ச விட மாட்டாங்க.
என் ஆயுள் முழுவதும் உன் அன்பு வேண்டும், இல்லையெனில் உன் அன்பு உள்ளவரை மட்டும் என் ஆயுள் போதும்.